Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகவும் முக்கியமான நாள் தான். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய மிகவும் முக்கியமான பதினாறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி வக்ர பயிற்சியானது அடைய போகிறாரு. இந்த சனி வக்ர பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக கருதப்படுது. இந்த சனி வக்ர பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா மிக முக்கியமான கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனி வக்ர பயிற்சியில் சனி உங்களை ஆட்டி வைக்க போகிறாரா, அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த ஜோதிடம் இது மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஆனால் நவக்கிரகங்களில் சனி மேலே மட்டும் எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இருக்கும். காரணம் என்னன்னா சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்ய முடியும். அதனால தான் சனி பற்றி எல்லாருக்குமே ஒரு விதமான இது வந்து இருக்கும், க்யூரியாசிட்டி, அவர் எப்படி நம்மளோட ராசிக்கு அமைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் சனி வக்ர பயிற்சி நடக்கிறது கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரி இந்த சனி வக்ர பயிற்சியில் நடந்துக்கணும், உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம் என்ன, உங்களுக்கு எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நீங்கள் வந்து நடந்துக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த சனி வக்ர பயிற்சியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன, என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நடக்க வேண்டிய அந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். அதே போல் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க போகக்கூடிய பத்து விஷயங்கள் வந்து ரொம்ப ஹைலைட்டாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஹைலைட்டான விஷயங்களை கண்டிப்பாக ஒவ்வொரு கன்னிராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணும். சரி வாங்க வக்ர பயிற்சியை பற்றி பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சி கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. அடுத்த சில மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறாரு அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இத்தனை காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்குற வேலையில் புதிய வருமானம் இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருந்திருப்பீங்கள்ல. இப்படி புலம்பிக் கொண்டிருந்த உங்கள் நிலையில் சனி வக்ர பயிற்சி வந்ததுக்கு பின்னாடி இனி அப்படி புலம்ப வேண்டாம். அப்படின்னா எங்களுக்கு எல்லாமே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு பணம் வரப்போகுது, வேலை வரப்போகுது, பார்க்குற வேலையில் புதிய வருமானம் வரப்போகுது. நீங்கள் புலம்பிகிட்டு இருந்த எல்லா புலம்பலும் உங்களுக்கு சரியாக போகுது. இந்த சனி வக்ர பயிற்சியில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலனே இதுதான். நீங்கள் புலம்பி புலம்பி உங்கள் புலம்பலை கேட்டு காது வலிச்சவங்க கிட்ட இப்போ சந்தோஷத்தில் சிரித்து எல்லாத்தையுமே சொல்ல போகிறீங்க. இனி நீங்கள் புலம்பவே வேண்டாம். உங்களுடைய புலம்பங்களுக்கு விடிவு காலம் கிடைச்சிருச்சு. அதாவது நீங்கள் புலம்பின புலம்பலுக்கு விடிவு காலம் இந்த சனி வக்ர பயிற்சியில் கிடைச்சிருச்சு. அப்புறம் நீங்கள் வேலை செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றியானது குவிந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பார்க்கக்கூடிய வேலையில் மே மாதத்திற்கு பின்னே திடீர் ப்ரொமோஷன்லாம் கிடைத்திருக்கும். அந்த ப்ரமோஷனுடைய லாபம்லாம் இப்போ ஜூன் மாதம் இந்த வக்ர பயிற்சிக்கு பிறகு கிடைக்கும். ஆதாங்க திடீர் என்று நீங்கள் வந்து யோசிப்பீங்க. அதாவது ஆதாங்க திடீர்னா நீங்கள் எதிர்பார்க்காத திடீர் பல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா டிஎல் ஆகுது, மேனேஜர் ஆகுது, இந்த மாதிரி உங்கள் வேலையில் நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலமானது இந்த வக்ர பயிற்சியில் வந்து விட்டது. இந்த வக்ர பயிற்சியில் ஒரு அதிர்ஷ்ட நாட்கள் உங்களுக்கு நிறைய வருங்க. அந்த அதிர்ஷ்ட நாட்களில் தான் இந்த மாதிரி உங்களுக்கு திடீர் டிஎல் ஆவது, மேனேஜர் ஆவது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்கும். ஸோ வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவிந்து கொண்டே இந்த சனி வக்ர பயிற்சியில் இருக்கும். அப்புறம் குடும்ப உறவுல பார்க்கும்போது குடும்ப உறவுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கல்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் கணவரோடு உறவை பேணுவதில் சிக்கல் ஏற்படலாம். அதனால் கணவரோடு உறவை பேணுவதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பேச்சில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் உங்கள் பேச்சை வந்து கவனம் செலுத்தி அவசரப்படாமல் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அதனால் பேச்சில் கவனம் செலுத்துங்க. பேச்சை இஷ்டத்துக்கு வளர்க்குறது, பேச்சை இஷ்டத்துக்கு கொடுக்கறது அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. அது எது பண்ணாலும் உங்களுக்கு ஆபத்து தான். அதனால் அவசரப்பட வேண்டாம். அந்த மாதிரி எதையும் பண்ணாதீங்க. அதாவது பேசுகிறத கவனம் செலுத்துங்க, அதை தான் சொல்ல வரேன். அப்புறம் உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி மூலம் வாழ்க்கை ஒரு விதத்தில் மாறப்போகிறது. முக்கியமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் புதிய உயரத்தை தொடக்கூடிய காலமாக வரப்போகுது. பொருளாதாரங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில் வந்து நமக்கு பொருளாதாரம் இருந்தால் தான் எல்லாத்தையுமே நாம் சமாளிக்க முடியும். எல்லாத்தையுமே சமாளிப்பதற்கு பொருளாதாரம் நமக்கு ரொம்ப தேவை. ஸோ பொருளாதாரம் மட்டும் நமக்கு சரியாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நம்மளால் சாதிக்க முடியும். இப்போ பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு புதிய உயரத்தை தொடங்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த சனி வக்ர பயிற்சி டைமில் ஒவ்வொரு வேலையும் வந்து ரொம்ப ரசித்து லவ் பண்ணி செய்யுங்க. ரசித்து லவ் பண்ணி செய்யும்போது இந்த மாதிரி பொருளாதாரம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும். முக்கியமாக வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலம்தான் இந்த சனி வக்ர பயிற்சி காலம். உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல, பல நல்ல வேலைகள் உங்களை வீட்டை தேடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். அதனால் இந்த டைம் வேலையில் தான் வந்து நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயனடைய போகிறீங்க. அப்புறம் சொந்தமாக வீடு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடன்களை அடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடன்களை அடைத்து வீடு வாங்கவும் வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு பல நாள் கனவு நனவாக போகுது. நமக்கெல்லாம் ஒரு கனவு வந்து ஜெயமாகுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கனவு ஜெயமாக போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு நிலம் வாங்குவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் இப்போ இருக்கும்போது அந்த வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா அதை யூஸ் பண்ணி வாங்கிருங்க. இப்போ நீங்கள் வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வாங்க முடியாது. அதனால் இப்போ நிலம் வாங்குறது அந்த மாதிரி வாய்ப்பு வந்ததுன்னா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் அரசு வேலை கூட உங்களுக்கு தேடி வரும். அந்த மாதிரி தேடி வரும்போது அது பணம் செலவானாலும் பரவாயில்ல, அரசு வேலையை விட்டுறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம், வயிறு பிரச்சனை ஏற்படலாம். அதனால் இந்த ரெண்டு பிரச்சனை மட்டும் மெயினாக பார்த்து கொள்ளுங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைகளுக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வரனை வந்து எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துருவீங்க. அந்த மாதிரி எடுக்கக்கூடாது, அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக மொத்தம் இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப இனி நீங்கள் கவனமாக இருங்க. ஸோ இந்த பலன்களை தொடர்ந்து நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் மெயினாக ஒன்று இருக்குது. அந்த பரிகாரம் வந்து சொல்லிடுறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணிடுங்க. பரிகாரம் என்னென்னா, காலபைரவரை வந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது பலனை தரும். பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கே காலபைரவருடைய சன்னிதானம் இருந்ததுன்னா அந்த சன்னிதானத்தில் விளக்கேற்றி பைரவரை தரிசனம் பண்ணுங்க.
இந்த சிம்பிள் விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ப்ராப்ளம் எல்லாமே வந்து குறையும். அதாவது ப்ராப்ளம் ஏற்படாமல் எல்லா ப்ராப்ளமும் வந்து சால்வ் ஆகும். அதனால் இந்த ஒரு சிம்பிளான பரிகாரத்தை மட்டும் இந்த சனி வக்ர பயிற்சியில் செய்திடுங்க. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சி உங்கள் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.